விக்ரம் சார் வந்து என்னை வந்து கூப்பிட்டாரு. நம்ம வந்து சார்பட்டா படம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணலாம்னு சொன்னாரு. எனக்கு வந்து ஆஹ், ஏன்னா அஹ், விக்ரம் சார் வந்து எனக்கு பல வடிவங்கள்ல பிடிக்கும், பல கேரக்டர்லாம் பிடிக்கும். அவர் வந்து எப்படின்னா மற்ற கமர்ஷியல் ஆக்டர்ஸ் மாதிரி நான் வந்து சாரை நான் ஆஹ், பா பார்த்தது இல்லை. ஏன்னா அவர் வந்து அந்த கேரக்டருக்காக தன்னை வந்து ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், அதை மா- மாற்றிக்கிற விதம் இருக்குது இல்ல. இப்போ ஐ படத்துல வந்து ஒரு சின்ன போர்ஷன் தான் வரும், அதுக்காக வந்து ஒருத்தர் வந்து இப்படி ஒருத்தர் நிப்பாரா, கிறிஸ்டியன் பெல் மாதிரி ஒருத்தர் வந்து ஒல்லியாகி இந்த அளவுக்கு மயக்கம் அடைகிற அளவுக்கு பல்லெல்லாம் விழுந்து இப்படி ஒரு ஆக்டர் வந்து பண்ண முடியுமா அப்படின்றது இருக்குல்ல. அண்ட் வந்து இந்த கலையை நேசிக்கிற ஒரு பயங்கரமான ஒரு கலைஞன் கூட வந்து சேர்ந்து ஒர்க் பண்றது வந்து it is not அது ரொம்ப ஈஸியானது கிடையாது. எனக்கு ரொம்ப சவாலா இருந்தது. நான் யோசிச்சேன், ஏன்னா விக்ரம் சார் மாதிரி ஆட்கள்லாம் முதல்ல வந்து நம்ம ஒர்க் பண்றப்ப ஃபர்ஸ்ட் நம்ம சொல்றதை அவர் கேட்கணும், அவர் கேட்பாரா? ஏன்னா வந்து பொதுவாக வந்து ம், ஒரு டிரெக்டருக்கே இருக்கிற ஒரு விஷயம் இல்லை, நம்ம எழுதிட்டோம், அந்த எழுதுனதை நம்ம சொல்றதை கேட்டு பண்ணணும். ஏன்னா அவருக்குன்னு சில டிமாண்ட் இருக்கும், அந்த டிமாண்டை நம்ம மேல வந்து ஃபோர்ஸ் பண்ணாருன்னா என்னால இது பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன். அப்படி நான் மீட் பண்றப்பவே வந்து நான் அது அவருக்கும் நான் வந்து கொஞ்சம் நான் சொல்ல ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து அது அவர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் சூர்யா கிட்ட நான் சொன்னேன், நான் பர்சனலா நான் இந்த மாதிரி ஒரு ஆள்னா நான் வந்து கொஞ்சம் இப்படி எதிர்பார்ப்பேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல அவர் என்ன சொன்னார்னா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, விக்ரம் சார் பயங்கர சப்போர்ட்டிவா இருப்பாரு அப்படின்னு சொன்னாரு. அண்ட் வந்து நான் கதை கூட எனக்கு சரியா சொல்ல வரல, அப்படிதான் நான் ஒரு கதையை சொன்னேன் நானு. ஆனா அந்த கதையை வந்து எனக்கு எனக்கு என்னோ- என்னோட ஆத்மாவுக்குள்ள இருந்து புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த கதைக்குள்ள அஹ், பல சிக்கலான விஷயங்களும் இருக்கு. அதே நேரத்துல வந்து அஹ், ஒரு ஃபேண்டசி மீடியத்தை வந்து ஹேண்டில் பண்ண போறோம், ஒரு புதிய உலகத்துக்குள்ள நுழைய போறேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த மேஜிக்கல் ரியலிசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மேஜிக்கல் ரியலிசத்தை வந்து கொஞ்சம் இந்த கதையில வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் ட்ரை பண்ற ஒரு புதிய ஜானரை நோக்கி இந்த படம் போகுது அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ அப்படி அந்த உலகத்துல நுழையப்போ எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தது இவங்க எல்லாருமே தான். அண்ட் வெரி கான்ஃபிடண்டா இருந்தது. அந்த கான்ஃபிடென்ட்டோட தான் வந்து நான் இந்த படத்துக்குள்ள போனேன். அண்ட் வந்து விக்ரம் சார் வந்து அதை ரொம்ப பயங்கரமா ஈஸியா மாத்தினாரு இந்த செட்ல. அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அந்த ஃபர்ஸ்ட் டே வந்து நான் எதிர்பார்த்த ஒரு தங்கலானா வந்து அவர் நின்னாரு, அவரு அந்த ஒரு காடையனா வந்து நின்னாரு. It is not easy, very tough. ஒரு காடையன், அதாவது தங்கலான் வந்து கொஞ்சம் பீரியடுக்கு முன்னாடி, காடையன் இன்னும் பின்னாடி. அப்படி இன்னும் பின்னாடி இருக்கிறப்ப வந்து காடையனோட உடல் வடிவம், வடிவமைப்பு அண்ட் வந்து அதோட ஸ்டேஜிங் இது எல்லாமே. அண்ட் படம் ஷூட் போறதுக்கு முன்னாடி வந்து ரிஹர்சல்ஸ் வந்து இருந்தது, அதுக்கும் வந்தாரு. ஒரு பெரிய பயங்கர சப்போர்ட்டிவா இருந்தாரு. அண்ட் அந்த படத்தை வந்து அவர் நடிக்கிறப்போல அது வந்து ஒரு பெரிய ஒரு ஆக்சுவலி வந்து ஒரு ஸ்கூல் மாதிரி தான் எனக்கு வந்து தெரிஞ்சது. ஒரு ஆர்ட்டை, ஒரு ஆர்டிஸ்ட்டை ஒரு ஹேண்டில் பண்றது வந்து எப்படி அப்படின்றத வந்து நான் வந்து கத்துக்கிட்டேன். ஆக்சுவலி பயங்கரமா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ம், ஒரு ஆசிரியரை ஷேப் பண்றது வந்து it is not easy, right? நம்ம வந்து ஒரு மாணவனை ஷேப் பண்ணலாம், ஒரு ஆசிரியரா இருக்கிறவர் வந்து நம்ம வந்து ந- அவரை வந்து ஸ்டேஜ் பண்றது, நடிக்க வைக்கிறது, அவர் நம்ம சொல்றது கேட்கறது. இப்ப அவரே சில விஷயங்கள் சொல்லுவாரு, ரஞ்சித் இப்படி பண்ணலாமான்னு.
எனக்கு என்ன பண்ணணும்னா வந்து அப்படி கேட்டாருன்னு சொல்லிட்டு யோசிச்சு பண்ண வேணாம்னு தான் சொல்லுவேன். சார் வேணாம் சார், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ என் ஒரு புடிவாதம் தான். ஆனா இது வந்து நான் நினைக்கிறது தான் வரணும் அப்படின்ற மாதிரி இருப்பேன். ஆனா அந்த நான் நினைக்கிறத விக்ரம் சார் சரியா புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து அப்படியே அது அந்த கேரக்டர் இவால்வ் ஆச்சு. அந்த வந்து ம், படம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் கூட வந்து நான் ரீஷூட்காக கொஞ்சம் கேட்டேன். அவர் வந்து வேற ஒரு உலகத்துக்குள்ள போயிட்டாரு. அப்போ போயிட்டு கேட்டேன், சார் ரீஷூட் கொஞ்சம் பண்ணோம் சார், நீங்க வரலாம்னா உடனே ஒத்துக்கிட்டாரு. அண்ட் வந்து அவர் ஒன்னு என்னன்னா ரிப்பு உடஞ்சிருச்சு அவருக்கு. அவர் ஸ்டன் சீக்வன்ஸ் பண்றோம். இது வந்து நான் அந்த மானிட்டர் பக்கத்துல போயிட்டு உட்கார்ந்து நானு அவரை நேராவே பார்க்க மாட்டேன், மானிட்டர் மட்டும்தான் அப்படி பார்ப்பேன் நானு. ஆக்ஷன் அப்படி சொன்னா ஒரு சீக்வன்ஸ் நடக்கும், அப்புறம் கட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே தலை குனிஞ்சிப்பா, பசங்களை யாராவது கூப்பிடுவாங்க, எங்க வாடா அப்படின்னு. ஏய், அவருக்கு ஏதோ ஆயிடுச்சா கிட்ட போய் பாருங்கடா அப்படின்னு சொல்லுவேன். ஏ, கிட்ட போவாங்க அவர், ஆனா ஒலிக்கும் அவருக்கு. பட் ஆனா வந்து அஹ், இல்ல இல்ல அவர் ஓகேன்னு சொல்றாருண்ணா அப்படின்னு அவர் சொல்லுவாரு. சொன்னானே சார் ஒரே ஒன் மோர் போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலேயே கொடுமை பார்த்தேன் அவர். ரொம்ப ரியலி சாரி சார். ஆக்சுவலி வந்து அஹ், எனக்கு வந்து விக்ரம் சாரா இல்ல தங்கலானா நான் ஒருத்தனை பார்த்துட்டேன், அவரை எப்படியாவது கொண்டு வந்ததுதான் என்னுடைய போராட்டமா இருந்தது. அண்ட் வந்து அஹ், பயங்கரமா எனக்கு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணார். ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும் அஹ், தங்கலானா வந்து பயங்கரமா தூக்கி சுமக்கிறாரு. அந்த படத்து மேல பெரிய நம்பிக்கை வச்சிருக்காரு.